SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
10 மாதங்களில் தொன்கணக்கில் மீட்கப்பட்ட போதைப் பொருட்கள். அயல் நாடுகளில் குண்டுகள் வெடித்தாலும் இலங்கைக்கு எந்த ஆபத்தும் இல்லையாம். வடக்கு மாகாணத்திற்கு மட்டும் புதிய நடைமுறை. அனுர அரசுக்கு எதிராக பாரிய மக்கள் அலையுடன் நாமல் ராஜபக்சாக்கள் விடுத்துள்ள சூளுரை. இயேசு கிறிஸ்து நேரடியாக வந்து மக்களுக்கு காட்சி கொடுத்தாரா?
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இந்த ஆண்டில் 10 மாதங்களில் 4 தொன்களுக்கும் அதிகமான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி தொடக்கம் நேற்றைய தேதி வரை நடத்தப்பட்ட சோதனைகளில் போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினர் 4 தொன்களுக்கும் அதிகமான ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த போதைப் பொருட்கள் தொகையின் மதிப்பு 5000 கோடிக்கும் அதிகமாகும். ஐஸ் மற்றும் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களின் எண்ணிக்கை 1,37,000க்கும் அதிகமாகும். மேலும் இந்த போதைப் பொருட்களின் கையிருப்பு 1,40,000க்கும் மேற்பட்ட சோதனைகளின் முதல் பறிமுதல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் 2 குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடந்திருந்தாலும் அந்த சம்பவங்களினால் இலங்கைக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வின் போது அமைச்சர்கள் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், நாட்டின் உளவுத்துறை அமைப்புகள் தீவிரமாக இருப்பதனால் பாதுகாப்பு பிரச்சனை இல்லை. இலங்கைக்குள் இதுபோன்ற அச்சுறுத்தல் இருப்பதாக எந்த தகவலும் இல்லை. இலங்கையின் உளவுத்துறை தீவிரமாக உள்ளது. நமது பாதுகாப்புத்துறை, குறிப்பாக ஆயுதப்படைகள் மற்றும் போலீஸ் பிரிவு தேசிய பாதுகாப்பின் சிறப்பு கவனம் செலுத்தி வருகின்றன. எனவே தேசிய பாதுகாப்பு குறித்து எந்த கேள்வியும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். மாகாண சுகாதார சேவை பணிப்பாளரின் வடக்கு மாகாணத்துக்கான புதிய நடைமுறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலை தாதியர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளார்கள். குறித்த பணிப்புறக்கணிப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனை உட்பட பிரதேசத்தின் நேற்றைய மருத்துவமனையில் பணியாற்றும் தாதியர்கள் இந்த பணிப்புறக்கணிப்பினை முன்னெடுத்துள்ளார்கள். இதன்போது முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையின் அரச தாதியர் வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் சே. விஜயதீபன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், தாதி உத்தியோகத்தர்கள் தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளார்கள். இலங்கையில் எந்த ஒரு பகுதியிலும் இல்லாத ஒரு செயற்பாட்டினை வடக்கு மாகாணத்துக்கு மட்டும் வடமாகாண சுகாதார பணிப்பாளரின் அறிவுறுத்தலின்படி 50 ஊழியர்கள் கொண்ட இடங்களில் அனைவருக்கும் பொதுவாக ஒரு கையொப்பமிடும் புத்தகத்தினை பராமரிக்குமாறு பணித்துள்ளனர். இதனை நடைமுறைப்படுத்தாத சந்தர்ப்பத்தில் மேலதிக நேர கொடுப்பனவு உட்பட விடயங்களை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இந்த விடயம் தாதி உத்தியோகத்தர்களை பாதித்துள்ளது. இது தொடர்பில் வடக்கு மாகாண தாதி உத்தியோகத்தர்கள் தொழிற்சங்கத்தினால் வடக்கு மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர், வடமாகாண ஆளுநர் ஆகியோருடன் பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டும் எந்தவிதமான சாதகமான பதிலும் கிடைக்கப்பெறவில்லை.
இதன் காரணமாக அடையாள தொழிற்சங்க நடவடிக்கைக்காக வேலைநிறுத்த போராட்டத்தினை முன்னெடுத்துள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். சமகால அனுர அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக எச்சரித்துள்ளன. போதைப்பொருள் ஊழல் நடவடிக்கைகள் தீவிரம் கவனம் செலுத்தும் அரசாங்கம் மக்களின் நலன் தொடர்பில் அக்கறை செலுத்தவில்லை என்றும் எதிர்க்கட்சிகள் சாடுகின்றன. இந்நிலையில் எதிர்வரும் 21ஆம் தேதி மாபெரும் பேரணி ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக Srilanka பொதுஜன பெரமுனவை கட்சி அறிவித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து நுகேகொடையில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இதன்போது அரசாங்கம் மீது அதிருப்தி கொண்டுள்ள பெரும்பாலான மக்கள் ஒன்றிணைவார்கள் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் அடக்குமுறைக்கு எதிராகவும் விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்களுக்கு ஆதரவாகவும் மக்கள் ஒன்று கூடுவார்கள் என்று நாமல் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரத்தில் மக்களுக்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் உள்ளது. கட்சி பேதங்களின்றி அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுவித்துள்ளார். ராயபக்சாக்களுக்கு ஆதரவான மக்கள் சக்தியின் பலத்தையும் அரசாங்கத்துக்கு காட்ட உள்ளதாக நாமல் சூளுரைத்துள்ளார். அரசாங்கத்தின் அடக்குமுறை, பொய்கள் மற்றும் ஏமாற்றல்களுக்கு மக்கள் தயாராக இல்லை. நாம் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அதை தாங்கள் உங்களுக்கு நினைவூட்டுகின்றோம். பின்னர் புலம்ப வேண்டாம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்பட உள்ள போராட்டம் மகிழ்ச்சி அளிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஏற்கனவே தெரிவித்துள்ளார். எனினும் தன்னை தேடி வரும் மக்களை பார்வையிடும் நோக்கில் இந்த பேரணியில் கலந்து கொள்வதில்லை என்றும் அவர் தெரிவித்திருந்தார். அதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, சந்திரிக்க குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன ஆகியோரும் இந்த பேரணியில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று ஏற்கனவே அறிவித்துள்ளனர்.
உலகச் செய்திகள்.
வடக்கு பிரான்சில் உள்ள டூசுலே என்ற சிறிய ஊரில் இயேசு கிறிஸ்து நேரடியாக வந்து மக்களுக்கு காட்சி கொடுத்ததாக சொல்லப்படும் செய்திகள் உண்மை இல்லை என்று கத்தோலிக்க திருச்சபையின் தலைமையிடமான வத்திக்கான் உறுதியாக அறிவித்துள்ளது. உலகெங்கிலுமுள்ள சுமார் 140 கோடி கத்தோலிக்கர்கள் இந்த தோற்றங்களை நம்ப வேண்டியதில்லை என்றும் பாப்பரசரின் ஒப்புதலுடன் கூடிய ஓர் உத்தரவை வத்திக்கான் முக்கிய சமய கொள்கை அலுவலகம் வெளியிட்டுள்ளது. டூசுலோவில் உள்ள ஒரு கத்தோலிக்க தாய் 1970களில் 49 முறை இயேசுவை கண்டதாகவும் அவர் சில செய்திகளை சொன்னதாகவும் அந்த இடத்தில் 24 அடி உயரச் சிலுவையை கட்டச் சொன்னதாகவும் கூறியிருந்தார். ஆனால் இது குறித்து ஆராய்ந்த வத்திக்கான் இந்த நிகழ்வுகள் கடவுளால் ஏற்பட்ட அற்புதமானவை அல்ல, மனிதர்களால் உருவாக்கப்பட்டவையே என்றும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த கூற்றின்படி உலகம் 2000 ஆண்டுக்குள் அழிந்துவிடும் என்று இயேசு சொன்னதாக குறிப்பிட்டிருந்தது. அந்த கணிப்பு நிறைவேற்றப்படவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது என்று வத்திக்கான் கூறியுள்ளது. மேலும் ஒரு சிலுவையை மக்கள் உணர அதற்கு 24 அடி இரும்பு கம்பிகள் தேவையில்லை. ஒரு மனித மனதார மன்னிப்பு கேட்கும் போதும் அவன் இதயம் திறக்கும் போதுதான் உண்மையான சிலுவை உயர்த்தப்படுகிறது என்றும் வத்திக்கான் கருத்து தெரிவித்துள்ளது.
இதேபோல் வத்திக்கான் சமீபத்தில் மற்றொரு முடிவையும் எடுத்திருந்தது. அதாவது மேரி மாதாவை சிலர் இணை மீட்பார் என்று அழைப்பதை தடை செய்தது. ஏனெனில் இயேசு மட்டுமே சிலுவையில் இறந்ததன் மூலம் மனித குலத்தின் பாவங்களில் இருந்து மக்களை மீட்டெடுத்தார் என்று கத்தோலிக்கர்கள் நம்புகின்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
10 மாதங்களில் தொன்கணக்கில் மீட்கப்பட்ட போதைப் பொருட்கள். அயல் நாடுகளில் குண்டுகள் வெடித்தாலும் இலங்கைக்கு எந்த ஆபத்தும் இல்லையாம். வடக்கு மாகாணத்திற்கு மட்டும் புதிய நடைமுறை. அனுர அரசுக்கு எதிராக பாரிய மக்கள் அலையுடன் நாமல் ராஜபக்சாக்கள் விடுத்துள்ள சூளுரை. இயேசு கிறிஸ்து நேரடியாக வந்து மக்களுக்கு காட்சி கொடுத்தாரா?